சார், காமனாக வந்து ஒரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து வந்து ஒரு ஹை பிபியோ இல்லை லோ பிபியோ நீண்ட நாட்களுக்கு இருந்த என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அவங்க உடம்புக்குள்ள நடக்கும்?
High B P, low B P. High பிபிங்கிறது பேர் தான் ஹைப்பர் டென்ஷன், அதுதான் பிபி. அதுக்கு வந்து மாத்திரை மருந்துகள் கொடுத்து அதை கண்ட்ரோல் கொண்டு வரணும். லோ பிபிங்கிறது அதாவது சராசரியாக இருக்க வேண்டிய இரத்த அழுத்தங்களோட கம்மியாக இருக்கிறது தான் லோ பிபி. லோ பிபிங்கிறது வியாதி இல்லை, அது ஒரு அறிகுறி. சில நேரங்களில் அந்த இரத்த அழுத்தம் கம்மியாகும், ஃபாலோ ஆகும். எப்போன்னா இப்போ கழுத்தில் சர்வைக்கல் ஸ்பான்லோசிஸ் இருக்குது, அழுத்தம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அழுத்தம் இருக்கும்போது அந்த சேஞ்ச் ஆஃப் பாஸ்டரில் அந்த நகரும் போது அந்த அழுத்தத்தினால நரம்பு அழுத்தம் எது கொடுக்கறதுனால இருதயத்துக்கு போகிற அந்த சர்க்கியூட் பிளாக் ஆகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இருதயம் வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ இதாக இப்போ ட்ரை பண்ணுது, ஆனால் அதால் முடியல. அப்போ பம்ப் பண்ண முடியல, இரு மூளைக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்ண முடியலை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆகும். ஸோ அதுதான் சில பேருக்கு ஃபெயிண்ட் ஆகிறதெல்லாம். சில நேரத்தில் சில பேருக்கு வந்து ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் ஏதாவது இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் வந்து இல்லை இல்லையா, ஸோ சர்க்குலேட்டே ஆகலை, வெளியே போயிடுது. ஸோ அந்த ப்ரெஷர் குறையுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக that is a low pressure. உள்ளுக்குள்ளே இருக்கலாம் ப்ளீடிங், வெளியே அடிபட்டு ப்ளீடிங் இருக்கலாம். இப்போ ஒரு அல்சர் இருந்து உள்ளுக்குள்ள ரத்தம் கசிவு இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ப்ளீடிங் இருக்கிறதுனால பிபி வந்து ஃபால் ஆகும். இப்போ அடிபட்டு ரத்த ஓட்டம் இருக்குது, ஆக்சிடெண்ட் ஆச்சு, இது ஃப்ராக்சர் ஆச்சு, ஸோ இது அதில் ரத்தம் கசிவு இருக்குது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிபி ஃபால் ஆகும். அதே நேரத்தில் சில மேஜர் காரணங்கள் இருக்கிறது வந்து என்னென்னா, இப்போ இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, ஸோ சுகரு பிபி இருந்தால் இருந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகினவங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்க உப்பு சத்து கம்மியாயிடும், ஆட்டோமேட்டிக்காக பிபி கம்மியாகும். பிபிக்கு தேவை உப்பு. இந்த உப்பு சத்து ஜாஸ்தியாக இருக்கும்போது ஸ்டீராய்ட்ஸ், கேட்டகோலமைன்ஸ் இதாகும். அந்த கேட்டகோலமைன்ஸ் இருக்கும்போது ரத்த துழாய்களை வந்து சுருக்கும், அப்போ பிபி ஏறும். ஸோ அந்த சால்ட்டு உப்பு கம்மியாயிடுச்சுன்னா ரத்தம் விரிவு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ ஆகுது. இது சிம்பிள் பிரின்சிபல், ஃபிசிக்ஸ் தான், வேறு ஒன்றும் வேண்டாம். இப்போ வீட்டில் ஒரு பம்ப் இருக்குது, ப்ரெஷருக்கு ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. அந்த ஓவர் ஹெட் டேங்க்குக்கு நம்ம மோட்ரு போட்ட உடனே அந்த பம்ப் பண்ணு, அந்த பம்பு தான் ஹார்ட்டு, அதை போகிற பைப்ஸ் தான் ஆர்ட்ரிஸ் எல்லாம் இதுவும். ஸோ அந்த இதில் ஒரு வாட்டர் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், மேலே தண்ணி வராது, ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆகும். அது அதுதான் low B P. So it is actually வியாதி இல்லை, வேறு காரணத்தினால இது குறையுது. ஹை பிபிக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று பல வியாதிகள்னால ஏற்படக்கூடியதுனால. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, வெறும் ஃபீவர் வந்திருந்தால் கூட அப்போ வந்து ஒவ்வொரு நம்ம உடம்புக்கு வந்து திசுக்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக வேணும், அது வேலை செய்கிறது.
அப்போ என்ன பண்ணுது? So it asks for more, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொடு. அப்போ இருதயம் இன்னும் கொஞ்சம் துடிக்கும். ஸோ பிபி ஏறலாம். அதே மாதிரி நுரையீரலில் ஏதாவது அடைப்பு ஏற்படுது ஒரு இது, அப்போ இந்த இருதயம் வந்து அதை புஷ் பண்ணுது, வெளியே தள்ள பார்க்குது. ஸோ அதை ஸோ that நல்ல மூச்சு இழுத்து விட்டு சுவாசம் எடுத்து நம்மளோட பிராணவாயுவை இன்க்ரீஸ் பண்ணி ஆக்சிஜனேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக it is trying the best. So that is இது. அதே மாதிரி கிட்னியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்குனால ஏற்படக்கூடியதுனால உப்பு வெளியே ஏற்றப்படாமல் ரத்தத்திலேயே தங்குறதுனால உப்பு சத்து ஜாஸ்தியாகிறதுனால ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கிறத வந்து அதுக்கு பேர் செகண்டரி ஹைப்பர் டென்ஷன். அந்த வியா வியாதிகளை சரி பண்ணால் இந்த பிபி வர.